நான் போடியே ஓசை பாடும் தொகுக்குல குயில போல
பேட்டரி ஓடுதா? எங்க போய்
நான் பாடினேன் பெருமனாகும் ருக்குமணி மாது சபை நடி வருகிறேன். அண்ணாமலை தீபமடி எல்லாரும் வாருங்கடி. அண்ணாமலை தீபமடி எல்லாரும் வாருங்கடி, எல்லாரும் வாருங்கடி. அண்ணாமலை தீபமடி பஞ்சாலமயிலே, பஞ்சாலமயிலே. அண்ணாமலை தீபமடி பஞ்சாலமயிலே, பஞ்சாலமயிலே. கார்த்திகை தீபமடி தங்கவர்க்கு மோசமாடி.
கண்டவருக்கு மோசமடி மடி மடி
அப்படியே கூப்பிடு.
பாரு பாரு தானமா முதலாடு ஓட்டான்.
வேணாமா விடு, வேணாம் விடு, வா அப்படியே கூப்பிடு.
மந்திரியாரு சபைக்கு முன்னாடி வந்தேனே, நான் யார்?
வணக்கமா. ஆமா, யார் சொல்லுதான் இருக்குது?
யாருக்கு மனைவி?
யார் சொல்லு?
எங்க அக்கா ஏதோ ஒரு காரணமா கைத்திருக்காங்க. அக்காவை பார்க்கலாமா?
யார் சொல்லு? அம்மா தங்கி ஆகிய பாபா வந்திருக்கிறது.
யாரது?
வந்திருக்காளா? வர சொல்லு.
இந்த தங்கச்சி அக்கா, இந்த அக்காவை பாரு.
இந்த அக்கா தான் பார்க்கணும்.
ரெண்டு பேருமே வாங்க.
பெருமா வந்துருங்கடி.
அக்கா,
தங்கா லட்சுமி பாமா
பெற்ற தாய்க்கு மேலாய் வந்த
தமிழ்
உங்கள் பொற்பாதம் இந்த கமலங்களுக்கு உங்கள் தங்கைகள் அநேக வணக்கம்.
அடி வந்து அடித்தான் தங்கை ஆனால் கேளும் தங்கை மார்களா, உங்களுடைய பாத அரவிந்தத்தை ஆதாரமாக சேர்த்தீங்களா என்றென்றைக்கு சுகமாக இடைவெறியாமல் வாழ்ந்திருப்பா இருந்திருங்க.
அக்கா, அப்படியா கட்ட அக்கா, உங்கள்ட்ட ஒரே ஒரு சங்கதி மாதிரி கேட்கலாமா?
என்னடி என்னடி கேள்வி?
வாழ்த்தி வர்ற மல்லித்த எந்த அக்கா?
அக்கா,
இன்றைய தினத்தில் அழைத்த காரணம்
எதற்காக என்றால் மன்னவராகப்பட்டவர் ஏதோ காரணமாக அழைத்திருக்கின்றார். நாம் தனியாக செல்லக்கூடாது, அழைத்து போகணும். ஏய் பையா, ஓட ஓடி சென்று உங்களுடைய தேவியாராகிய லட்சுமி ருக்மணி வந்து கொண்டு
ருக்மணி, மாமா, லட்சுமி எல்லாம் வந்துருக்குதுங்க.
அப்படியா? எல்லாம் கும்பலா வந்துடுச்சா?
ஐயோ பாமா பாமா பாமா.
ஓட்டிட்டு வா.
அங்க நடமாடி நடிச்சிட்ட நாரணன் யாரும் கடல் மேல் பாதித்திட்ட பூரண
படவீசல் படமீதை விடமெற்கொள் படமீது நடமாடி நடத்திட்ட நாரணன் கரும் கடல் போய் பாடு திட்ட பூரணன் கரும் கடல் போய் பாடு திட்ட பூரணன்.
புடவை சூழ் படுமே செய்விடமே கொல்படம் இதில் இங்க நடமாடி நடித்திட்ட நாரணன் யாரும் கடல் மேல் பாடித்திட்ட பூரணன்.
படவீசல் படமீதை விடமெற்கொள் படமீது நடமாடி நடத்திட்ட நாரணன் கரும் கடல் போய் பாடு திட்ட பூரணன் கரும் கடல் போய் பாடு திட்ட பூரணன்.
கருமா முகில் வதனா திரு உறவே திரு திருமேனியே இங்கே
கருமாமிகள் வந்த ராத்திரு உறவாமிக கருமாவிய
காட்சிய இதை காண்பதற்கு மிக மாற்றிய
கருமாமிகள் வந்த நாத்திரு உறவாமே கரிமாமுகள் ஐயா காணாத சதர்பூஜ காட்டியே இதை காண்பது நாள் வெகும் மாட்டிய இதை காண்பது நாள் வெகும் மாட்டிய.
தரணியில் உரம்பெற்ற இரணியன் வடிவுற்ற நீங்கள் நரசிம்மமாய் வந்த மூர்த்திய பத்த பிரகலாதனுக்கு நத்திய
கரணியில் உரமற்ற இரணியன் மணியுற்ற நரசிம்மமாய் வந்த மூர்த்திய பக்த பிரகலாதனுக்கு நேர்த்தியே பக்த பிரகலாதனுக்கு நேர்த்தியே.
பரமாசுர உறவே திரு உறவே திரு திருமேனிய
பரவாசுர தேவாதிரு உறவே திரு பரவாசியே
பட்டியில் ஆகினால் கொத்திட ஆதி கச்சவியில் நித்திடையே.
விடமேற்கொள் படம் மீசை விடமேற்கொள் படம் மீது நலமாடி நடுத்திட்ட நாரணன் கரும் கடல் போய் படுத்திட்ட பூரணன் கரும் கடல் போய் படுத்திட்ட பூரணன்.
அங்க திடம் கொண்ட மாபாலி மதம் கொண்டாடிந்திட அங்க மண் ஒன்று அடிதானம் கேட்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காட்டவங்க.
அதற்கொண்டம்மா பள்ளி விதங்கொண்டடித்திடம் மண் முன்றடி தானம் கேட்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காட்டவா இந்த மாய பிரபஞ்சத்தை காட்டவா.
மருமகிரி தாண்டிட நாமல் உருவாய் தாங்கிட
ஆமேரி கிரி சாய்ந்திட அதை யானை ஒரு வாய் தாங்கிட
நியமாக பெண் மோகினியானவா ஈசன் மையல் கொள்ள மதலை கண்டவங்க.
நீங்கள் மாயம் மோகினி பெண்ணானவா ஈசன் மையல் கொள்ள மதலை கண்டவா நீங்கள் மாயம் கொள்ள மையல் கொண்டவா.
அங்கே பருநன்பில் கரம் கொண்டு பரமேசரனை கண்டு நீங்கள் பரிசு பெற்ற ரகு ராமனே தாயிரத்தை அரித்திட்ட பூமனைய.
பருணன்பில் கை கொண்டு பரமேசனை கண்டு பரசு பெற்ற ராம ராமனே தாய் சிரத்தை அறித்திட்ட பூமானே தாய் சிரத்தை அறித்திட்ட பூமானே.
தங்களுடைய பாதாரங்களுக்கு உன் தேவியாலாகி ருக்மணி அநேக கோடி நமஸ்காரம்.
மங்களம் உண்டாகட்டும்.
வாழி அஞ்சிலையாலே வாழி பொன்னருள் மேனி வாழி பரிந்திடு சுதனியே.
மணி
சுவாமி
மங்கையே இன்று நாளில்
மகராசியாக
என் பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்த என்றென்னைக்கும் சிவேட்சமோ இருந்திருப்பாய் என்று.
சேவித்தபடினால் சுவாமி, நான் மட்டும் வரவில்லை, தங்கையாகிய லட்சுமி வந்திருக்கிறார்.
ஓ சுவாமி,
லட்சுமி
நீ பாம்பனமே பள்ளி கொள்ளோ. பரந்தாமனே சுவாமி பரந்தாமனே, இந்த பாவனையாலும் போற்றி செய்வேன் பரந்தாமனே.
தலையில வைக்க
சுவாமி, உங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லை கொங்கு மந்தார வெற்றிவேல் பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை தூவி உங்கள் தேவியாகிய லட்சுமி அநேக கோடி வணக்கம்
சொல்லக்கூடிய மங்களம் நாட்டு எழுதிரு திரு
தெரிவித்தபடியினால் அப்படியாகட்டும்.
சுபேட்சமா வாழ்ந்திருப்ப எழுந்திரு சுவாமி.
என்னை அழைத்த சங்காதி என்ன
ஆனால்
கேளுங்க சாமி, இவ்வளவு நாள் இல்லாமல் திடீரென்று தாதிமார்கள் விட்டார்கள்.
எதற்காக அனுத்தேன், என்ன காரணம் என்று கேட்கின்றேன்.
ஆமா
அடி மங்கையா இருவருமா மங்கை பார்வதியோடு ருக்மணி லட்சுமி, எதற்காக அழைத்தேன் என்றால் 12 வனம் வனமுறையிலும் என் தங்கையாகிய பாஞ்சாலிக்காக வேண்டி
சொல்லுங்கள் சுவாமி. எதற்கு? ஆமா
வேண்டி
ஐவராஜாக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தினந்தோறும் கானகத்திலே சென்று
சரி, சென்று
சென்று
பலவிதமான மலர் பூத்து குலுங்கும் மலர்களை எல்லாம் கண்டு அதை மகிழ்ந்து அதை உங்களிடத்தில் சொல்லும் போது ஒரு நாளாவது எங்களை அழைச்சிட்டு போய் காட்டினியா
கண்டு
ஆமா
காட்டினியா அப்படி என்று கேட்டீர்கள். அதற்காக வேண்டி அடி வனம் போக்க தானும் இப்போ
மங்கையார்
முதல் வனமாகிய சூரியவனம் வந்து விட்டோம்.
ஆமா
அந்த வனத்தில் பார்த்தா என்ன சிங்காரமாக மலரானது பூத்து குந்து எவ்விதமான இருக்கிறது, சிறப்பான முறையில் இருக்கிறது.
குலுங்கிருக்கிறது.
விளையாடி வாருங்கள்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
தங்கா, இந்த வனத்தை பார்க்கின்ற போது எவ்வளவு ஒரு அழகாக எப்படி இருக்கு தெரியுமா? என்ன சிங்காரமோ
சாகிட்டு கேட்டு வந்தோம். கல்யாணத்துக்கு போறோம்.
டேய் வாங்கடா நீங்க.
கல்யாணத்துக்கு போல.
வா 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 வா, முசாடு குடுக்குடா, முசாடு குடுக்குடா பட்டிங்க. தங்கா, இப்பேற்பட்ட மலர் எல்லாம் பார்த்த போது ஆமா அம்மா வீட்டுக்கு போக தோணுமா? அதனால மலர் எடுத்துட்டு போமா.
அட
நாங்கள் மல்லிகையா தங்கா, இந்த நந்தவனத்திலே எப்பேற்பட்ட மலரெல்லாம் இருக்குது.
அக்கா, நிறைய மலர் இருக்குக்கா, எடுத்துட்டோம்.
ஆனா நிறைய மலர்ல பார்த்திருக்கோம்.
ஆமா
மல்லிகை, முல்லை, இருவாச்சி, கோங்கும் வந்தாருன்னு. ஆனா இந்த மலர் மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்குது.
ஆமாங்க,
நிமிடத்துக்கு வித விதமா மாறுது கலர்.
மாறு
மாறுதுக்கா.
என்னவா இருக்கும் அப்படின்னா நமக்கு ஒண்ணும் தெரியாது.
சாமிட்டு காட்டுங்க.
நம்ம வீட்டுக்காரர்ட்ட வண்டி காட்டலாமா?
அவர்கிட்ட என்ன விவரம் தெரியும்?
இங்க பாருங்களேன்.
வண்ணத்தில் இருக்கும் அந்த வகையுள்ள மலர் இதுவே. வண்ணத்தில் இருக்கும் வகையுள்ள மலர் இதுவே. படைத்த மலர் என்று உலகாய்
சொல்லுங்கள் சுவாமி.
லட்சுமி, இப்பேற்பட்ட மலர் அனைத்திலேயுமே பூத்த மலர் ஒரு நிறமாக இருக்கும், மறுநிறம் மாறாமல் இருக்கும்.
சுவாமி இருக்கும்.
இந்த மலரை பார்த்தால் வர்ணத்துக்கு ஒரு விதமாக இருக்கின்றது.
ஆமா
இந்த மலருடைய பெருமை யாது என்று கேட்கின்றார்.
ஆமாங்க.
வாடாது வதங்காது வன்மையாக இருக்கான். அந்த வாடாது வதங்காது வன்மையாக இருக்கான்.
வந்து உதித்த மலர் இதுவே அது மலர். கேளும் பெண்ணே ருக்மணி லட்சுமி, இந்த மலரை பறித்தவர் இந்த மலரானது பறிக்க கூடாது.
சொல்லுங்கள் சுவாமி. சுவாமி
இது தேவர்கள் பார்த்து சிங்காரத்தோடு ஆனந்தப்பட்டு வரக்கூடிய மலர்.
பார்த்து
இதை ஏன் பறிச்சீங்க?
இது நாங்களுக்கு
இதை எடுத்தாத்தீங்க.
அழகா இருக்கு
எந்த தேவர்கள் பாக்குற மலர் எங்களுக்கு எப்படி தெரியும்?
சரியா?
நந்தவனத்தை சுற்றி பார்த்தோம், இத்தனை மலர்களிலே.
ஏன்னா பெண்களுக்கு பூ மேல ஆசை, பூ பார்க்காத பூ.
ஆமா,
ஆனா போடா பைத்தியக்காரன், எல்லா பூவும் தொடக்கூடாது, பூவையும் மோந்து பார்க்க கூடாது, எலுமிச்சை மயத்தையும் மோந்து பார்க்க கூடாது.
யா யா
இது ரெண்டையும் மோந்து பார்த்தா தோசை நேரம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா
இது தொட்டாலே தோசமாச்சு. விட்டு வீடு
என்னடா பாசமா சொல்றாரு இந்த மலர்லையா?
அடிய தொட்டாலே தோசமாச்சு. விட்டு வீடு வந்த யாரு கிட்டங்க அருகினில் வராது, அது கெடுதிகள் வந்து சேரும்.
என்னன்னா தெரியல.
என் மூக்கினிடமாக இந்த மலரை கொண்டு வர வேண்டாம், இதனால் ஏதாவது விபரீதம் நேரிடும்.
வேண்டாம்.
இந்த மலரை தொட்டாலே தோஷம்.
இருங்க, சொல்றது கேளுங்க. தொட்டாலே தோஷம்.
ஆமா வேணாம்.
நீ தொட தேவையில்ல, நாங்க தொட்டுட்டோம்.
ஆமா போட்டா இத மூஞ்சி பாரு.
எந்த தோஷமானாலும் எங்களோட போட்டோம். ஆனா இதனுடைய மலரை பார்த்தா எவ்வளவு ஒரு வாடை வாசனை எவ்வளவு இருக்கு. மூந்து பாருங்க, மூந்து பாருங்க.
யாவருக்கும் விபரீதம் வந்து சேரும். மங்கையே இன்று தினம் மகாராணி என்னை பார்த்தாயே, மகாராணி என்னை பார்த்தாயே, மகாராணி என்னை பார்த்தாயே. அடி மலராயனை கண்டு மனமகிழ்ச்சி இல்லாமலேயோ அடிய விபரீதம் வந்து பாதகி பார்வதி போல ஆணனுக்கு அடங்காமல் படிக்கு இப்பேற்பட்ட மலரை என் ஆசிரியமாக காட்ட அதை நான் முகர்ந்தவுடனே வலது நாசிலே ஒரு குழந்தையும் இடது நாசிலே ஒரு குழந்தை முதித்து விட்டது. இது உதித்த நேரம் எப்பேற்பட்ட நேரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட நேரம்?
தேவர் கணம் கிடையாது, அசுர கணத்திலேயே அன்பாய் உதித்த பாலன்.
வீரடா
அசுர கணத்திலேயே அன்பாய் உதித்த பாலன். அரும்பாலகரங்கே இது அசுர குணத்திலே பிறந்திருக்கிறது. அசுர குணம் என்றால் என்ன?
என்னங்க என்னது?
அல்லது தேவகணம் என்றால் என்ன?
அதப்பா என்ன
அல்லது ராஜகணம் என்றால் என்ன? காலையில 6 மணியிலிருந்து 12 மணிக்கோள் பிறக்கக்கூடிய குழந்தை அனைத்தும் ராஜகணமும் தேவகணமும் கூடும்.
அழைச்சோ
1 மணிக்கு மேல் பிறக்கக்கூடிய குழந்தை அனைத்தும் ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, மாடு கன்றனா இருந்த போதிலும் சரி, மூர்க்கமான குணம், தடிப்பான வார்த்தை, பேசுவதில் அடிப்பதில் எல்லா குணாச்சாரங்கள் நிறைந்திருக்கும்.
சரி.
அப்பேற்பட்ட வேளையில் அசுர வேளையிலே 2 குழந்தையும் உயிர்த்திருக்கிறது. இதனால் நமக்கு விபரீதம் வந்து சேரும். முதல் நாசிலே பிறந்த குழந்தைக்கு முண்டன் என்றும், இரண்டாவது நாசிலே பிறந்த குழந்தைக்கு மூர்க்கன் என்றும் பேர் நாம் கொடுத்து விட்டோம்.
ஆமா. தூக்கிட்டு போமா, தூக்கிட்டு போமா, தூக்கிட்டு போமா.
இது வலு பெற்று நடப்பதற்குள்ளாக,
நீ தூக்கிட்டு போ.
ஏங்க
இது வலு பெற்று நடப்பதற்குள்ளாக நாம் இவ்விடத்தை விட்டு வைகுந்தம் போகலாம்.
ஆமா ஆமா.
அந்த குழந்தையா நமக்கு எப்படி இருந்தாலும் தீங்கு நேரும். வாங்கடி வந்ததை பட்டளையலாம்.
அகோ தப்படி இந்த விதமாக பகவானுடைய வலது நாசிலே பிறந்தவன் முண்டன், இடது நாசில் பிறந்தவன்.
வலது நாசில பிறந்தவன்.